அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு அறிவோம். எண் நூற்று பதிமூன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ரெண்டு நான்கு இருபது இருபத்தி நான்கு. மறைசாட்சி மரணத்தை பெற விருப்பம். இறை அன்பினால் பற்றி எறிந்து பிரான்சிஸ் துணிச்சலான செயல்களில் ஈடுபட எப்பொழுதும் ஆர்வமாயிருந்தார். திறந்த மனத்துடன் கடவுளின் கட்டளைகளின் வழியில் நடந்து அவர் முழுமையின் உச்சத்தை அடையவும் ஏக்கம் கொண்டிருந்தார். மனசாட்சி ஏற்பை அடைய தூய ஆர்வத்தால் பற்றியிருந்து சாரசியர்களுக்கும் நம்பிக்கையாளர் அல்லாத மற்றவர்களுக்கும் கிறிஸ்தவ நம்பிக்கையை போதிக்கும் நோக்கத்தோடு சிரியாவின் பிராந்தியத்திற்கு ஒரு கப்பலில் பயணப்பட்டார். ஆனால் கப்பலில் பயணிக்கையில் எதிர்காற்று வீசத் தொடங்கியது. இதனால் அவர் சால்வேனிய கடற்கரையை வந்தடைந்தனர். அவர் விரும்பியது நிறைவேறாமல் போனதை அறிந்த அவர் சிரியாவுக்கு தொடர்ந்து வேறு கப்பல் எதுவும் இல்லாததாலும் சிறிது நேரத்துக்கு பிறகு அன்கோனாவுக்கு செல்லும் சில ஆளுமைகளிடம் தன்னை அங்கே அழைத்துச் செல்ல கெஞ்சினார். ஆனால் பணம் கொடுக்க இயலாது என்று அறிந்த மாலுமிகள் அவரை அழைத்துச் செல்ல கண்டிப்பாக மறுத்துவிட்டனர். கடவுளின் தூயவர் கடவுளின் நன்மைத்தனத்தை நம்பி தனது தோழருடன் ரகசியமாக கப்பலில் ஏறிக்கொண்டார். கடவுளின் பராமரிப்பினால் அறிமுகமாகாத ஒருவர் அங்கு வந்து அவர்களுக்கு தேவையான உணவை கொண்டு வந்தார். அவர் கப்பலில் இருந்த கடவுளின் மனிதர் ஒருவரை அழைத்து, இவற்றை உங்களோடு எடுத்துச் சென்று உங்கள் கப்பலில் மறைந்திருக்கும் ஏழை மனிதர்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் தவறாமல் கொடுங்கள் என்றார். அங்கு ஒரு பெரும் புயல் எழுந்தது. அவர்கள் பல நாட்கள் அதனை எதிர்த்து போராட வேண்டியிருந்தது. அந்நேரம் அங்கு இருந்த உணவு எல்லாவற்றையும் அவர்கள் செலவழித்திருந்தார்கள்.
அங்கு ஏழை பிரான்சிஸின் உணவு மட்டுமே எஞ்சியிருந்தது. தெய்வீக அருளினாலும் ஆற்றலினாலும் அவருடைய உணவு எவ்வளவுக்கு பருகி பெருகியது என்றால், பல நாட்கள் பயணம் செய்த பின்னும் அன்கோனா துறைமுகத்தை அடையும் வரை அவர்கள் அனைவரின் தேவைகளையும் முழுமையாக நிறைவு செய்யும் அளவுக்கு அவ்வுணவு பலுகியது. கடவுளின் ஊழியரான பிரான்சிஸ் மூலமாகவே கடலின் ஆபத்துகளிலிருந்து தப்பித்ததை மாலுமிகள் உணர்ந்தபோது அவர்கள் எப்போதும் தனது ஊழியர்கள் மூலமாக அற்புதமானவராகவும் அன்பானவராகவும் தன்னை வெளிப்படும் எல்லாம் வல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். அதை உன்னதமான பிரான்சிஸ் கடலை விட்டு வெளியேறி தரையில் நடக்க ஆரம்பித்தார். அவர் வழிநெடுக வார்த்தையினால் உழுது வாழ்வின் விதையை விதைத்து பேறு பெற்ற கனிகளை தந்தார். விரைவில் அதி உன்னதரின் அருளாலும் திருவுளத்தாலும் பல நல்ல தகுதியுள்ள மனிதர்களான திருநிலையினரும் பொது நிலையினரும் உலகை விட்டு வெளியேறி சாத்தானிடமிருந்து தைரியமாக தப்பி வந்து அவரது வாழ்வையும் அழைப்பையும் பற்றுதலோடு பின்பற்றினார். நற்செய்தியின் தளிர் ஏராளமான நேர்த்தியான கனிகளை தந்தாலும் அது அவருடைய உயர்ந்த நோக்கமான மறைநாட்சி மறைசாட்சி இறப்பை அடைய வேண்டும் என்கின்ற அணையா விருப்பத்த விருப்பத்தை தடுக்கவில்லை. அவர் கிறிஸ்துவின் நற்செய்தியை மிராமொலினுக்கும் அவரது அரசவை சகாக்களுக்கும் அறிவிக்க மொராக்கோ நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். சுல்தான் பாளையத்தை வந்தடைவதற்கு முன்பு அவர் படைவீரர்களால் பிடிக்கப்பட்டு அவமதித்து தாக்கப்பட்டார். ஆனால் அவரோ சற்றும் பயப்பட்டதாக தெரியவில்லை. சித்திரவதையின் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்களுக்கும் மரண அச்சுறுத்தல்களுக்கும் அவர் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. அவரை பலர் விரோத உணர்வு கொண்டும் கடுமையான மனப்பான்மையுடனும் இழிவாக நடத்தினாலும் சுல்தான் அவரை மிகவும் கருணையுடன் வரவேற்றார். சுல்தான் அவரை முடிந்தவரை மரியாதையாக நடத்தி அவரை உலக செல்வங்கள் மட்டும் நாட்டம் கொள்ள வைப்பதற்காக அவருக்கு பல பரிசுகளை வழங்கினார். ஆனால் அவரோ அவற்றை ஒரு சாணம் போல கருதியதை கண்ட சுல்தான் இவர் மற்றவர்களைப் போல் இல்லாததைக் கண்டு அவன் வியப்பில் ஆழ்ந்தான். அவரது வார்த்தைகளால் தூண்டப்பட்டு அவற்றை மிகவும் விருப்பத்துடன் கேட்டார். இவை அனைத்தையும் கூட கடவுள் அவரது விருப்பத்தை நிறைவேற்றாமல் அவருக்கென்று தனித்துவமான அருளின் தனிச்சிறப்பு ஒன்றை ஒதுக்கி வைத்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. அசிசியார் ஆண்டவரோடு ஆத்மார்த்த நண்பராக இருந்தார். ஆத்மாத்மான நண்பர்கள் நெருக்கமானவர்கள் அல்ல, ஆனால் நெஞ்சுக்கு உகந்தவர்கள். எல்லா நிகழ்வுகளிலும் அவர்கள் பங்கெடுக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் எதையும் அவரிடம் மனம் விட்டு பேச முடியும். அவரிடம் இறக்கி வைத்தால் அத்தனை பாரமும் குறைந்ததைப் போல தோன்றும். நம் சொந்த தகவல்கள் தகவல்களை கூட அவரிடம் கூற முடியும். முதல் நட்பு வட்டத்தில் இல்லாவிட்டாலும் ஆளுமையின் காரணமாக நமக்கு ஆலோசனை வழங்குவார்கள். சமயத்தில் மேற்கொண்ட எல்லா சமயத்தில் மேற்கொண்ட என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுவதோடு சிலருடைய முகவரிகளை கொடுத்து பார்க்கவும் சொல்வார்கள். நெருங்கிய நண்பரிடம் கூற முடியாத சில ரகசியங்களை ஆத்மார்த்த நண்பரிடம் பகிர்ந்து கொள்கிற மனிதர்கள் உண்டு. அதற்கு இன்னொரு காரணம், நமக்கு தெரிந்தவர்களை அவர்களுக்கு தெரியாத என்பதோடு என்பதும், அதை போலவே அவர்களுக்கு நம்மை தெரியாது, அதை போலவே அவர்களுக்கு நம்மை தெரியும் என்பது பல நேரங்களில் மன இயல் வல்லுரை போல நடந்து கொண்டு நம்முடைய துயரத்தை அகற்றுவார்கள். நெருக்கடியில் இருக்கும்போது அவர்கள் ஆறுதல் அளித்தாலும் அவசிய நண்பர்களைப் போல உணர்ச்சி வசமாக துணை தரமாட்டார்கள்.